கீரையை எப்பொழுது எப்படி சாப்பிட வேண்டும் தெரியுமா? இதை மாற்றி சாப்பிட்டால் ஜீரணமாகாது. ஆனால் சாப்பிடாம விட்டுடாதீங்க.
கீரையை காலையில தான் சாப்பிடணும், இரவு சாப்பிடக்கூடாது. நீங்க காலையில கீரை சாப்பிட்டீங்கன்னா கீரை செரிமானம் ஆகிறதுக்கு அதிகமான உடல் உழைப்பு தேவை. அப்ப பகல் முழுக்க நமக்கு உடலுக்கு தேவையான எனர்ஜியை கீரை கொடுக்கும்.
ஏன் பழைய சோறும் கீரையும் சேர்த்து சாப்பிட வேண்டும்? இரண்டிலும் உடலுக்கு தேவையான முக்கிய சத்துக்கள் இருக்கின்றன. இவை சேர்ந்து உணவில் எடுத்துக்கொண்டால் செரிமான சக்தி மேம்படும். இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகள் கட்டுப்படுத்தலாம். குடல் நுண்ணுயிர்கள் ஆரோக்கியமாக இருக்கும். உடலில் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும். உடலுக்கு ஆற்றல் கிடைக்கும். இயற்கையாகவே ஆரோக்கியமான ஒரு உணவு. சிறந்த முறையில் எப்போது சாப்பிட வேண்டும்? காலை நேர உணவாக செரிமானம் நன்றாக நடைபெறும். வாரத்தில் குறைந்தது 2 நாட்களாவது பழைய சோறு சேர்த்து சாப்பிட வேண்டும். கீரை சாப்பிடும் போது அதிக எண்ணெய், உப்பு சேர்க்காமல் சமைத்துக் கொள்ளலாம். கீரை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: இரத்த குறைவினை போக்கும். அதிக இரும்பு சத்து இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருப்பதால் கண் பார்வை மேம்படும். வைட்டமின் ஏ அதிகம் இருப்பதால் செரிமானத்திற்கு நல்லது. அதிக நார்ச்சத்து இருப்பதால் எலும்புகள் வலிமை பெறும். அதிக கால்சியம் இருப்பதால் தயிர் கீரை சேர்த்து சாப்பிட்டால் குடல் ஆரோக்கியம் மேம்படும். பழைய சோறு சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள்: செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும். நல்ல நுண்ணுயிர்கள் செரிமான சக்தியை மேம்படுத்தும். உடல் சூட்டை குறைக்கும். இருதய கோளாறுகள், உடல் சூடு போன்றவற்றை சமநிலையில் வைத்திருக்க உதவும். நீர்ச்சத்து அதிகம். உடலில் நீர் அளவை சமநிலையில் வைத்திருக்க உதவும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பொட்டாசியம் இருப்பதால், நுண்ணுயிர்கள் அதிகம் இருப்பதால் ஆரோக்கியமான குடல் அழுத்தத்தை பாதுகாக்கும். பழைய சோறும் கீரையும் உடலுக்கு மிகுந்த நன்மைகளை தரக்கூடிய உணவாகும். இதனை சேர்த்து உணவாக கொண்டால் செரிமானம் மேம்படும், உடல் சூடு குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், எலும்புகளுக்கு வலிமை கிடைக்கும், இரத்த குறைவை குறைக்கும் போன்ற பல நன்மைகள் கிடைக்கும். எனவே வாரத்தில் குறைந்தது 2 நாட்களாவது பழைய சோறும் தினமும் கீரையும் சேர்த்து சாப்பிடுவது உடலுக்கு நல்லது.
எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு இந்த கீரையை பத்தி. இது நம்மளுடைய காலை உணவு, இன்னைக்கான காலை உணவு. என்னப்பா பழைய சோறை சாப்பிட்ற, பழைய சோறை பத்தியும் கீரையை பத்தியும் சொல்ல போற ஒரு ரெண்டு விஷயம். பழைய சோறை பார்த்தீங்கன்னா உலக நாடுகள்லாம் இப்ப ரைஸ் வாட்டர்னு சொல்லி குடிச்சிட்டு இருக்காங்க. இதுல நிறைய விதமான சத்துக்கள் இருக்கு, விட்டமின் பி இருக்கு. வாரத்துல ஒரு 2 நாளாவது பழைய சோறு சாப்பிடுங்க காலையில. நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்டது. கீரை வந்து நிறைய பேருக்கு சந்தேகம், என்னப்பா காலங்காத்தாலே கீரை சாப்பிட்ற அப்படின்னா, கீரையை காலையில தான் சாப்பிடணும், இரவு சாப்பிடக்கூடாது. நீங்க காலையில கீரை சாப்பிட்டீங்கன்னா கீரை செரிமானம் ஆகிறதுக்கு அதிகமான உடல் உழைப்பு தேவை. அப்ப பகல் முழுக்க நமக்கு உடலுக்கு தேவையான எனர்ஜியை கீரை கொடுக்கும். அப்ப உடல் உழைப்புக்கு தேவைன்னா காலையில கீரையை சாப்பிடணும், செரிமானம் ஆகும். இரவுல நீங்க கீரையை சாப்பிட்டு தூங்குனீங்கன்னா இந்த கீரையை செரிமானம் பண்ணுவதற்கு இந்த உடல் ரொம்ப கஷ்டப்படும்.
இரவுல எதுக்கு நம்ம தூங்குறோம்? உடல் ஓய்வு எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா இந்த கீரையை செரிமானம் பண்ணா நம்மளுடைய உடல் உறுப்புகள்லாம் கடினமாக உழைக்கும். அதனால காலையில கீரை சாப்பிடுங்க. காலையில வாரத்துல 2 நாள் பழைய சோறு சாப்பிடுங்க. இத அனைவருக்கும் பகிருங்கள். நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நமது பழைய முன்னோர்கள் கடைபிடித்த உணவு முறையெல்லாம் ரொம்ப பயன்படுது. இதை இப்ப வெளிநாட்டுக்காரன்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டான். நீங்க போய் கூகுள்ல ரைஸ் வாட்டர்னு அடிங்க, அப்ப தெரியும் இதனுடைய அருமை. நன்றி. பயனுள்ள தகவல் என்று நினைத்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.